அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். வந்து லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னா ஹர்ஃப் பார்த்துட்ருக்கோம். ஹர்ஃபினுடைய அடையாளங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஹர்ஃபோடைய பயன்கள், எப்படியெல்லாம் ஹர்ஃப் வந்து பயன் பெறும் அப்படிங்கிற வீடியோ நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போது அந்த ஹர்ஃபு எப்படிலாம் பயன்படும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகேப் கொடுத்துட்டு அதற்கான பயிற்சி வீடியோவாக தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு இஸ்மு இருக்கும். நேச்சுரலாக ஒரு இஸ்மு வந்து தம்மா ஹரக்கத்தை வச்சு இருக்கும். ஸோ ரெண்டு இஸ்மை கனெக்ட் பண்ணி ஒரு வாக்கியம் உருவாக்கணும். அதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும்னு பார்த்தோம். இரண்டு ஃபியல்கள், ரெண்டு ஃபியல்களை இணைச்சு ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஃபியலு ஒரு இஸ்மு, இந்த ரெண்டையும் இணைச்சு ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கும் ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் இருவேறு வாக்கியங்கள், இரு வேறு வாக்கியங்களை ஒன்றிணைச்சு ஒரே வாக்கியமாக மாற்றுறதுக்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கவங்களுடைய கவனத்தை ஈர்த்து ஒரு விஷயத்த சொல்றதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ வந்து அதற்கான பயிற்சி குரான்ல இருந்து இப்போ நம்ம பார்க்கலாம். சூரத்துல் பக்கரா எடுத்துக்கோங்க. சூரத்துல் பக்கரா அதில் வந்து பத்தொம்போதாவது வசனம் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அவு கஸ்வயிபின் மினஸ்ஸமாஇ. ஸ்வயிபுன் அப்படிங்கிறது ஒரு இஸ்ம், க வந்திருக்கிறதுனால அது ஸ்வயிபின்னு இருக்கு. அஸ்ஸமாஉ அப்படிங்கிறது ஒரு இஸ்ம். இந்த இடத்துல இந்த ஸ்வயிபின் சமாஇ அப்படின்னு வந்திருக்கு. சமாஉன்னு நேச்சுரலாக சொல்லுவோம் இல்லையா? அதனால தான் நான் அப்படி சொன்னேன். ஸோ இந்த ரெண்டு வார்த்தையும் இஸ்ம் தான். இந்த ரெண்டு வார்த்தையும் எது கனெக்ட் பண்ணியிருக்கு பாருங்க. மின், மின்னுங்கிறது எழுதும்போது அடுத்த வார்த்தைக்கு அலிஃப்லாம் வர்றதுனால மின அப்படின்னு மாறுது. ஸோ க ஸ்வயிபின் ஒரு வார்த்தை, அதில் ஒரு ஹர்ஃப் இருக்குது. ஸோ அது நமக்கு கன்சர்ன் இல்லை. இந்த பக்கம் அஸ்ஸமாஇ இருக்கு. இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மின் அப்படிங்கிற ஹர்ஃப் பயன்பட்டிருக்கு. இந்த மின் வந்ததுனால தான் நேச்சுரலாக இருக்கக்கூடிய அஸ்ஸமாஉ அப்படிங்கிற வார்த்தை அஸ்ஸமாஇ அப்படின்னு என்ன ஆயிடுச்சு, ஹரக்கத் பெற்றுருச்சு. ஸோ ஸ்வயிபுன் ஒரு இஸ்ம், அஸ்ஸமாஉ ஒரு இஸ்ம். இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு வாக்கியமாக மாற்றுவதற்கு மின் என்ற ஹர்ஃபு இங்கே குரானில் பயன்பட்டிருக்கு. ஓகேவா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, அதே ஆயத்தில் பாருங்க, லுலுமாத்துன் ஒரு இஸ்மு, ரஅதுன் ஒரு இஸ்மு, பர்குன் ஒரு இஸ்மு. இந்த லுலுமாத்துன், ரஅதுன், பர்குன் இது மூணு தனித்தனி இஸ்ம்களை ஒரு வாக்கியத்தில் உருவாக்கி இதை மூணையும் கனெக்ட் பண்ணி ஒரு கன்ஜங்ஷன், ஒரு கன்ஜங்ஷனான ஒரு ஹர்ஃபு. இதுக்கு முன்னாடி மீன் பார்த்தோம், அது ப்ரிப்போசிஷனான ஹர்ஃபு. இங்கே நம்ம பார்க்குறது கனெக்ட் பண்ணுது, அதாவது வ அண்ட் அப்படின்னு போட்டு நம்ம வந்து லுலுமாத்துன் வ ரஅதுன் வ பர்குன் அப்படின்னு மூணு தனித்தனி இஸ்முகளை ஒரு வாக்கியத்தில் கனெக்ட் பண்ணி உருவாக்குறதுக்கு வ என்ற ஹர்ஃப் வந்து பயன்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த ஆயத்தில் பார்க்க முடியுது. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு கீழே பாருங்க, எஜ்அலூன அஸ்வாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம் மினஸ்ஸவாயிகி. அஸ்வாபி அஹும்ல அந்த ஹும் வேண்டாம் விட்டுருங்க. அசாபி ஒன் ஒன்று ஒரு இஸ்மு, ஆதான் அப்படிங்கிறது இஸ்மு, சவாயிக் அப்படிங்கிறது இஸ்மு. ஸோ நீங்கள் அதை சவாய்க்கு எடுத்துக்கலாம், எடுத்துக்காமலையும் இருக்கலாம். ரெண்டு இஸ்மா இணைக்கலாம், மூணு இஸ்மா இணைக்கும். ஸோ நிறைய வார்த்தைகளை இணைச்சு ஒரு வாக்கியம் உருவாக்குறதுக்கு ஹர்ஃப் பயன்படுங்கிறது தான் நமக்கு இங்கே ரெண்டு இஸ்மா இணைச்சதுக்கான உதாரணத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அஸ்வாபி அஹும் அவர்களுடைய விரல்கள், ஆதானிஹிம் அவர்களுடைய காதுகள். ஓகேங்களா? ஸோ அஸ்வாபி ஒன் ஒரு இஸ்மு, ஆதானுன் ஒரு இஸ்மு. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஃபீ என்ற ஒரு ஹர்ஃப் தேவைப்பட்டிருக்கு. ஸோ ஃபீ அப்படின்ற ஹர்ஃபை ரெண்டு இஸ்முகளையும் இணைச்சு ஒரு வாக்கியமாக உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் மின் அப்படிங்கிறத திரும்ப போட்டு சவாய் அப்படிங்கிற ஒரு இஸ்மையும் மேற்கொண்டு இணைச்சிருக்காங்க. ஸோ இரண்டு இஸ்முகளை இணைத்து ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதே ஆயத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய உதாரணங்கள் எடுத்துகிட்டே போகலாம். ஒரு குரான் வாசஸை எடுத்துக்கிட்டோன்னா, ஒரு பேஜ் குரான்லேருந்து எடுத்தோன்னா நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க முடியும். எல்லாத்தையும் நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு தான் குறிப்பிட்ட கொஞ்சம் மட்டும் நான் இண்டிகேட் பண்ணியிருக்கேன். அதை தாண்டி அதுலேயே நீங்கள் அதே பேஜில் இன்னும் நிறைய இருக்கலாம், அதை நான் இண்டிகேட் பண்ணாமல் கூட இருக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய இருக்கே, இதுவும் அப்படி தானே இருக்குது, இவங்க இண்டிகேட் பண்ணலையே அப்படின்னு கூட உங்கள் மைண்டில் தோணும். தோணுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், மாஷா அல்லா. இல்லை அதே ஆயத்தில் அதுக்கு கீழே உள்ள லாஸ்ட் லைனை கூட நான் சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வல்லாஹு முஹீத்துன் பில் கேஃபிரின். ஸோ முஹீத்துன் பில் கேஃபிரீன், காஃபிரூன் அப்படின்னு இருக்கக்கூடியது பி வந்ததுனால கேஃபிரீன் அப்படின்னு மாறி இருக்கு. ஸோ ஒரு வார்த்தைக்குள்ள ரெண்டு வார்த்தையை கனெக்ட் பண்ணி ஒரே வாக்கியமாக ரெண்டு இஸ்முகளை பர்டிகுலர்லி இங்கே ரெண்டு இஸ்முகளை இணைச்சு ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃபு நமக்கு பயன்பட்டுருச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய நீங்கள் எக்கச்சக்கமான உதாரணங்களை ஒரு குர்ஆன் வசனத்துக்குள்ளேயே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல ஃபீ அப்படின்னா அதிலே, இன் அப்படின்ற அர்த்தத்தில் வரும், மின் அப்படின்னா ஃப்ரம் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். வ கூட இதுக்கு முன்னாடி காமிச்சேன். வவை பொறுத்த வரைக்கும் அது கன்ஜங்ஷனான ஹர்ஃபு, அப்போ வந்து அண்டுன்ற அர்த்தத்தில் அது வந்திருக்கும். இங்கே பி காமிச்சிருக்கேன். பிங்கிறது என்னது? பை, கொண்டு அப்படின்ற அர்த்தத்தில் இருக்கும். ஸோ இரண்டு இஸ்முகளை இணைத்து ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு நமக்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுருச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.